அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த கடன் பிரச்சனை தான். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் எண்ணத்தை கொண்டு வர்றது இந்த கடன் பிரச்சனை தான். அப்பேற்பட்ட கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நிறைய நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பரிகாரங்கள் எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமே செய்ய முடியாது இல்லையா? சிலது வந்து கிடைக்கும், சிலது கிடைக்காது. சில பரிகாரம் கை கொடுக்கும், சிலதெல்லாம் கை கொடுக்காது. அப்போ என்னென்னவெல்லாம் இருக்கோ எல்லாமே சொல்வது என்னோட கடமை. அதில் தேர்வு செஞ்சு செய்வது உங்களோட கடமை. சில பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு உடனடி ரிசல்ட்டெல்லாம் கொடுக்கும். அந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்து நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கல்லுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம். இதுவும் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியும் இருக்குது. அஷ்டமி திதி அப்படிங்கிறது இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நமக்கு பெரிதளவிலும் உதவும். அதே போல் செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறை அஷ்டமி காட்டிலும் தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். இது வளர்பிறையாக இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா நம்மளுக்கு பணம் வருவதற்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது பணம் வந்துடும் இல்லையா? அதை வச்சு நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். அதனால இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் வந்து இதை செய்யக்கூடாது. உப்பை பயன்படுத்தி நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் சிலதுக்கெல்லாம் சிலதெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. அதனால இந்த பரிகாரத்தை வந்து நான் உங்களை செய்ய சொல்ல மாட்டேன். ஒரு 5 நாள் ஆயிடுச்சுன்னா தலை குளிச்சுட்டு செய்யுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தானே இருக்க போகுது. அதனால நீங்கள் அப்போ கூட வந்து செஞ்சுக்கலாம். என்ன இன்னைக்கு செய்யும் போது இந்த அஷ்டமி திதியும் இருக்குது, கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் அடுத்த வாரமும் செய்யலாம். அதனால் பீரியட்ஸ் டைமில் செய்யாதீங்க. இல்லை வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு இதை செய்ய சொல்லுங்கள். அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இந்த வளர்பிறை அஷ்டமி திதி பார்த்திங்கன்னா மாலை 4:17ங்கும் போது தான் தொடங்குது. புதன்கிழமை வந்து பகல் 1:59 வரைக்கும் இருக்குது. 2 நாள் வந்து நமக்கு அஷ்டமி திதி வந்து இருக்குதுங்க. அதனால் இந்த பரிகாரத்தை வந்து திதி துவங்கினதுக்கப்புறம் இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் செஞ்சிங்கனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை முழுமையும் பயன்படுத்தி செஞ்சிங்கனாலும் சரி, எப்படி பார்த்தாலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு உகந்த நாள். அதனால் இதில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறத எடுக்காதீங்க. பரிகாரத்துக்குன்னு தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் பிரிக்காமல் ஏதாவது ஒரு பாக்கெட் வச்சுருப்பீங்களா கல்லுப்பு, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கல்லுப்பு தான் பயன்படுத்தணும், சால்ட்டு வந்து பயன்படுத்தாதீங்க. ஹிமாலயன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்துப்பு, அந்த இந்துப்பு கூட பயன்படுத்தலாம். ஆனால் சால்ட் வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த கல்லுப்பில் மகாலட்சுமி வாசம் செய்வதனால செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது இது போல் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கெல்லாம் கல்லுப்பு கொண்டு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே வந்து போட்டிருக்கிறேன். அதனால் டைம் கிடைக்கும்போது அதெல்லாம் கூட பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கண்ணாடி, பீங்கான், மண்ணகல் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து உள்ளது. அதனால் இந்த மூணை தவிர வேறு எதையும் எடுத்துக்காதீங்க. பிளாஸ்டிக், சில்வர் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த மூணு தான் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கல்லுப்பை நீங்கள் அந்த பவுலில் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளால் நல்லா வந்து இருக்குங்க. நல்லா இருக்கும்போது உங்கள் கையை வந்து நல்லா அது குத்தும். அந்த குத்துறது நமக்கு தேவைப்படுது. மேலும் இப்படி குத்துவதன் மூலமாக நம்ம கையில் ஒரு வெப்பம் வந்து பரவும். இந்த வெப்பமானது நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை நல்ல ஒரு ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி செய்யறது. இப்போ இதை வந்து கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி அந்த கல்லுப்பை அந்த பவுலில் வந்து நீங்கள் போட்டுருங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கருமிளகு. கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா வைக்கும் போதும் கடன் பிரச்சனை தீரணும் தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்து வைங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 1 ரூபாய் நாணயம். இது அஷ்டமி திதியிலும் இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ராவாக இதை வந்து பண்ணுறோம். இப்படி பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து 1 ரூபாய் நாணயமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும், வேறு மாதிரி எடுக்காதீங்க. 2 ரூபாய் நாணயம் 4, 5 ரூபாய் நாணயம் 1, அப்புறம் 1 ரூபாய் நாணயம் 3, இப்படியெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. கட்டாயம் 1 ரூபாய் நாணயம் மட்டும்தான் 8 வந்து எடுத்துக்கணும். வெளிநாட்டில் இருந்து பார்க்குற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அங்கே மினிமம் அமௌண்ட் எவ்வளவோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணீங்க, இந்த ஒவ்வொரு நாணயத்துலேயும் அந்த 1 அப்படின்னு இருக்குது இல்லையா, அது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த சிங்கத்தை பார்த்த மாதிரி அந்த உப்பு தான் இருக்கணும், சரிங்களா? அதனால் அப்படி தான் வந்து வைக்கணும். அந்த மாதிரி வந்து வைங்க. வச்சுட்டு நடுவில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூ வைங்க. இது ரோஜா பூவை வைக்கலாம், அல்லிப்பூவாக வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். அரளிப்பூ வைக்கலாம், செம்பருத்தி வைக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம் உங்களுடைய வசதியை பொறுத்து. ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைக்கு உகந்த நிறம்ங்கிறதுனால இது போல் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பவுலை கையில் வச்சுட்டு என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பூஜை அறையிலே அமர்ந்து செய்வதற்கு இடம் இருந்ததுன்னா அங்கேயே கூட நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா ஹாலில் அமர்ந்து செய்யுங்க. தீபம் எரியும் போது செஞ்சோன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறது. இப்போ என்ன பண்ணிங்கன்னா, ஒரு நாள் முழுவதுமே இது அப்படியே பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். மறுநாள் அந்த காஞ்ச பூ இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. இதில் இருக்கிற கல்லுப்பும் மிளகும் வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதில் 1 ரூபாய் நாணயம் 8 வச்சோம் இல்லையா, இந்த 8 நாணயத்தையும் அப்படியே எடுத்து பூஜை ரூமில் ஏதாவது ஒரு செல்ஃப்லேயோ இல்லை ஒரு பர்ஸ்லேயோ ஒரு டப்பாலேயோ வந்து போட்டு வச்சுருங்க. இதே போல் பரிகாரத்தை நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் செய்யணும். அப்போ பழைய இந்த உப்பையும் மிளகையும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைன்னா மிளகையாவது கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த கல்லுப்பை வந்து வாஷ் பேசன் சிங்கில் தண்ணி திரி விட்டு நீங்கள் அதிலேயே கூட விட்டுடலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம், இது உங்களுடைய விருப்பம். மறுபடியும் இதே போல் 8 1 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் பண்ணணும். இப்போ மாதத்தில் 2 முறை பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி வருது, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு. அது பைரவர் வழிபாட்டிற்கு மிக பிரசித்தி பெற்ற நாளாக இந்த அஷ்டமி திதி இருக்குது இல்லையா. இப்போ நீங்கள் சேர்த்தி வைக்கும்போது ஏற்கனவே ஒரு 8 ரூபாய் வந்து போட்டு வச்சுருப்பீங்க, அடுத்த செவ்வாய்க்கிழமை ஒரு 8 ரூபாய் போட்டு வச்சுருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 16 ரூபாய் அந்த மாதிரி வந்து கிடைக்கும். இல்லைனாலும் 8 ரூபாய் மட்டும்தான் இருக்குது, அடுத்த வாரம் செய்யும் போதே அஷ்டமி திதி வந்துருச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பரவாயில்ல, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? 5 ரூபாய்க்கு மேலேயே இருக்குது இல்லை, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த காசை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு கடையில் இந்த காசை கொடுத்து கோதுமையினால் ஆன பிஸ்கட் வந்து வாங்குறீங்க. அது என்ன கோதுமையினால் ஆன பிஸ்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பிஸ்கட் பார்த்தீங்கன்னா சாக்லேட் குக்கீஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வாங்கக்கூடாது. இந்த பார்லேஜி இந்த மாதிரி பிஸ்கட்டு, இந்த மேரிகோல்டு இது மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கணும். மில்க் பிக்கீஸ் இது மாதிரி வந்து வாங்கிக்கணும். கோதுமையில் செஞ்ச பொருளை வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ காசு சேர்த்தி வச்சிங்களோ அத்தனை காசுக்கும் வந்து நீங்கள் பிஸ்கட் வாங்குங்க. இப்போ 2-3 வாரமாக சேர்த்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 20 ரூபா 25 ரூபாய்க்கு மேலேயே சேர்த்தி வச்சுருப்பீங்க இல்லையா, அத்தனை காசுக்கும் வந்து நீங்கள் வாங்கிடணும். அது ரொம்ப முக்கியம். இருக்கிற காசுக்கு வாங்கிடுங்க. வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருநாய்கள் எங்கே இருக்குதோ அங்கே வந்து அவைகளுக்கு நீங்கள் இதை உணவாக கொடுக்கணும். உங்கள் வீட்டில் நாய் வளர்த்துனீங்கன்னா அதுக்கு கொடுப்பதை காட்டிலும் நீங்கள் தெருநாய்களுக்கு இது போல் கோதுமையினால் ஆன உணவை நம்ம தானமாக கொடுக்கும்போது அந்த பைரவருடைய நேரடி அருட்பார்வை நம்ம மீது விழும், நம்முடைய கடன் பிரச்சனையை வந்து நீங்கும். அதுக்காக தான் சொல்கிறது. நீங்கள் கோவில் உண்டியல்ல பணம் போடுவதை காட்டிலும் இது போல் உயிர்களுக்கு நீங்கள் உணவாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த உயிர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். இப்போ இந்த வாரமும் செய்யலாம், அடுத்த வாரமும் செய்யலாம். அதுக்கு அடுத்த மாதிரி பார்க்கும்போது தேய்பிறை அஷ்டமி வரும். அப்போ நீங்கள் இது போல் நாய்க்கு வந்து பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துடலாம். இது மாதிரி பண்ணுங்க. இது போல் ஒரு 2-3 முறை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நல்ல ஒரு வித்தியாசம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்பட்டிருக்கும். நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறைவதை நீங்கள் அனுபவத்தால் உணர்வீங்க. உங்கள் மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல அதிரடி நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அனுபவத்தால் சொல்கிறேன், அற்புதமான பரிகாரம் இது. நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணுறது கிடையாது, மற்ற உயிருக்கு உணவாக கொடுக்குறோம். அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.